நாகல்குளத்தில் அமமுகவின் 7ம் ஆண்டு தொடக்க விழா. கட்சி கொடியேற்றி பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் 7ம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு திருநெல்வேலி புறநகர் மாவட்டம் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய அமமுக சார்பில் நாகல்குளத்தில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு நெல்லை புறநகர் மாவட்ட இணை செயலாளரும் தொகுதி பொறுப்பாளருமான கலா பத்மபாலா தலைமை தாங்கி கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த விழாவில் ஆலங்குளம் ஒன்றிய அமமுக செயலாளர் முருகன், கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தர்ஷினி மாரியப்பன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் சந்திரசேகர், ஒன்றிய பொறுப்பாளர் வேல்முருகன், மாவட்ட மாணவரணி துணைத் தலைவர் திருமலைக்குமார், ஆலங்குளம் நகர அம்மா பேரவை கண்ணன், ஆலங்குளம் ஒன்றிய அவைத்தலைவர் அண்ணாதுரை, ஆலங்குளம் ஒன்றிய எம்ஜிஆர் மன்றம் செல்வம், நாகல்குளம் ஊராட்சி செயலாளர் சீவலமுத்து, கென்னடிராஜ், பாலசிங்கம், முருகையா பாண்டியன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் பரமசிவன், முன்னாள் மாவட்ட பொறியாளர் அணி கண்ணன், ஒன்றிய ஓட்டுநர் அணி செயலாளர் உச்சிமாகாளி, ஒன்றிய இணை செயலாளர் முத்துச்செல்வி உட்பட திருநெல்வேலி புறநகர் மாவட்ட அமமுக நிர்வாகிகள், ஆலங்குளம் ஒன்றிய, கீழப்பாவூர் ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி அமமுகவின் 7ம் ஆண்டு தொடக்க விழாவை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.